மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த மகா ஸ்ரீ சூரிய வாக்கியம். சிவவாக்கிய பெருந்தகையின் அடியொற்றி சூரிய வாக்கியம் இறக்கப்பட்டுள்ளது. தினம்தோறும் இதை கேட்டு வாருங்கள். உங்களை அடிமைப்படுத்தாத சத்குருவும் நானே கடவுள் என்ற சத்குருவும் வாய்க்காமல் ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்டம் வாய்க்க மகா ஸ்ரீ சூரிய வாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக உதவும். சகலமும் சித்தி பெறும். மகா ஸ்ரீ சூரிய வாக்கியம். ஆதியாய் தொடர்ந்து வந்து ஆக்கி வைத்த கவியதுள் சோதியாய் படர்ந்து அந்த சூக்ஷமத்து மாண்பதன் சேதியை அறிந்துணர்ந்து சேர்த்த சூரிய கவி ஓதி வைத்த வாக்கியம் உணர்ந்துணர்ந்து பாருமே. சேதியை அறிந்துணர்ந்து சேர்த்த சூரிய கவி ஓதி வைத்த வாக்கியம் உணர்ந்துணர்ந்து பாருமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். கோவில் பூஜை என்று சொல்லி கொண்டு வந்து மாட்டினை கோவிலில் நிறுத்தி வைத்து கும்பிடும் வினோதரே. கோவில் பூஜை என்று சொல்லி கொண்டு வந்து மாட்டினை கோவிலில் நிறுத்தி வைத்து கும்பிடும் வினோதரே. ஆவின் பூஜை உண்மையாய் அறிந்துணர்ந்த ஞானிகள் பாவி என்று சொல்லி பாடும் பாடல் கேட்கவில்லையோ? பாவி என்று சொல்லி பாடும் பாடல் கேட்கவில்லையோ? சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். கும்பம் ஒன்றை கோபுரத்தில் கொண்டு வைத்த மூடரே, கும்பமொன்றை கோபுரத்தில் கொண்டு வைத்த மூடரே, கும்பமுள்ள கோபுரத்தை கண்டு கூட வேண்டுமே. கும்பமேது கோபுரங்கள் கொண்டு வந்ததேதது? கும்பமான குருவடைந்து குறியறிந்து வாழுமே. கும்பமான குருவடைந்து குறியறிந்து வாழுமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். நீர் தெளித்து கோலமிட்டு நித்த நித்தமாடியே நேர்பழுத்த ஞானமான நித்தியத்தை விட்டுமே. நீர் தெளித்து கோலமிட்டு நித்த நித்தமாடியே நேர்பழுத்த ஞானமான நித்தியத்தை விட்டுமே. சீர்பழுக்கும் ஆற்றலற்று சீழ்பிடித்து வாழ்கிறீர். வேர் பிடித்த குரு பிடித்து விழி பிடித்து செல்லுமே. சீர்பழுக்கும் ஆற்றலற்று சீழ்பிடித்து வாழ்கிறீர். வேர் பிடித்த குரு பிடித்து விழி பிடித்து செல்லுமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். கற்றறிந்த நூல்களால் கருத்திலுற்ற ஆணவம் பெற்றுயர்ந்த செல்வமாம் பிழைகளான கர்வமும். கற்றறிந்த நூல்களால் கருத்திலுற்ற ஆணவம் பெற்றுயர்ந்த செல்வமாம் பிழைகளான கர்வமும் சுற்றி சுற்றி சோர்ந்து நின்று சேர்த்து வைத்த மமதையும் உற்று உற்று பார்க்க அந்த ஓர் நொடிக்குள் போகுமே. சுற்றி சுற்றி சோர்ந்து நின்று சேர்த்து வைத்த மமதையும் உற்று உற்று பார்க்க அந்த ஓர் நொடிக்குள் போகுமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். பூவினை பறித்தெடுத்து புனித மாலையாக்குறீர். பூவினை படைத்த அந்த புனிதனுக்கு சூட்டுறீர்.
பூவினை பறித்தெடுத்து புனித மாலையாக்குறீர். பூவினை படைத்த அந்த புனிதனுக்கு சூட்டுறீர். பூவினை அறிந்த போது பூப்பறிக்க தோன்றுமோ? பூவினை புணர்ந்துணர்ந்து பூவுமாக வேண்டுமே. பூவினை அறிந்த போது பூப்பறிக்க தோன்றுமோ? பூவினை புணர்ந்துணர்ந்து பூவுமாக வேண்டுமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். நெய் எடுத்து நூலெடுத்து நேர்படுத்தி தீபமும் கையெடுத்து ஏற்றி ஏற்றி கழிவிலாடும் மாந்தரே. நெய் எடுத்து நூலெடுத்து நேர்படுத்தி தீபமும் கையெடுத்து ஏற்றி ஏற்றி கழிவிலாடும் மாந்தரே. நெய் இருக்கும் அந்த கிண்ணம் நீரறிந்த பின்புதான் நெய்யிடை நிறைந்த ஜோதி நேர்படும் சகோதரா. நெய் இருக்கும் அந்த கிண்ணம் நீரறிந்த பின்புதான் நெய்யிடை நிறைந்த ஜோதி நேர்படும் சகோதரா. சகலமும் சித்தி. மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். புள்ளி வைத்திழுத்த வண்ணம் போட்டு வைத்த கோலமும் புள்ளியை உணர்த்த ஒன்றன் புத்தியில் எழுந்ததா. புள்ளி வைத்திழுத்து வண்ணம் போட்டு வைத்த கோலமும் புள்ளியை உணர்த்த ஒன்றன் புத்தியில் எழுந்ததா. புள்ளி விட்டு புனிதமற்று போய்விழும் புழுக்களே, புள்ளியான புள்ளி என்று புரிவதெந்த காலமோ. புள்ளி விட்டு புனிதமற்று போய்விழும் புழுக்களே, புள்ளியான புள்ளி என்று புரிவதெந்த காலமோ. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். ஜோதி ஏற்றி கை குவித்து ஜோதி கண்டு வாழ்கிறீர். ஜோதி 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 என்று சொல்லி சொல்லி வீழ்கிறீர். ஜோதி ஏற்றி கை குவித்து ஜோதி கண்டு வாழ்கிறீர். ஜோதி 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 என்று சொல்லி சொல்லி வீழ்கிறீர். ஜோதியான சூக்ஷமத்தை சூழ்ந்த போது ஜோதிதான் ஜோதி வேறு நாதம் வேறு சுடர்வதில்லை அங்குமே. ஜோதியான சூக்ஷமத்தை சூழ்ந்த போது ஜோதிதான். ஜோதி வேறு நாதம் வேறு சுடர்வதில்லை அங்குதான். சகலமும் சித்தி பெறும். மகா ஸ்ரீ சூரிய வாக்கியம். அங்கமர்த்தியாதி என்ற அந்த வட்டம் சேர்ந்ததால் எங்கமர்த்தி எது வணங்க எதுவும் இங்கு இல்லையே. அங்கமர்த்தி ஆதி என்ற அந்த வட்டம் சேர்ந்ததால் எங்கமர்த்தி எது வணங்க எதுவும் இங்கு இல்லையே. சங்கினோடு சக்கரத்துள் சங்கமித்த போதுதான் அங்கமில்லை அதுவும் இல்லை ஆதி இல்லை இல்லையே. அங்கமில்லை அதுவும் இல்லை ஆதி இல்லை இல்லையே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். சித்திரத்தில் கண் சமைத்து செய்து வைத்த போதிலும் சித்திரத்து கண்களுக்குள் சேர்வதேது ஒளிவிதை. சித்திரத்தில் கண் சமைத்து செய்து வைத்த போதிலும் சித்திரத்து கண்களுக்குள் சேர்வதேது ஒளிவிதை. சித்திரத்தை சிலைகளாக்கி தெய்வம் என்று சொல்வதா? புத்தியோடு யோசி யோசி புரியும் அந்த சேதியே. சித்திரத்தை சிலைகளாக்கி தெய்வம் என்று சொல்வதா? புத்தியோடு யோசி யோசி புரியும் அந்த சேதியே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். பேதமேது வேதமேது பிளவுபட்ட மானிடா, வாதமேது துன்பமேது வட்டமந்த எல்லையில். பேதமேது வேதமேது பிளவுபட்ட மானிடா, வாதமேது துன்பமேது வட்டமந்த எல்லையில். மோதி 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 மூர்க்கரான மூடரே, மோதி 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 மூர்க்கரான மூடரே, சாதி ஏது சண்டை ஏது சக்கரத் துளங்குமே. சாதி ஏது சண்டை ஏது சக்கரத் துளங்குமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். மண் பிளந்து மாளிகைகள் மண்டபங்கள் கட்டுறீர், பொன் பிளந்து அணிகலன்கள் புதுமையில் படைக்கிறீர். மண் பிளந்து மாளிகைகள் மண்டபங்கள் கட்டுறீர், பொன் பிளந்து அணிகலன்கள் புதுமையில் படைக்கிறீர். கண் பிளந்து கரு பிளந்து கடவுளந்த ஜோதியா, கண் பிளந்து கரு பிளந்து கடவுளந்த ஜோதியாம். சின்மயத்தின் சீர்கலக்க சீலமற்றல் வாழ்க்கையோ, சின்மயத்தின் சீர்கலக்க சீலமற்றல் வாழ்க்கையோ. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். பட்டிலே பகட்டிலே படைத்த நூறு வேட்டிகள் கட்டியே கதைகள் பேசி காலமும் கழிக்கிறீர். பட்டிலே பகட்டிலே படைத்த நூறு வேட்டிகள் கட்டியே கதைகள் பேசி காலமும் கழிக்கிறீர். தொட்டிலில் கிடக்கும் முன்பு தோன்றி உன்னை தோற்றியே விட்டதே சிவாயம் அந்த வட்டமும் சிவாயமே. விட்டதே சிவாயம் அந்த வட்டமும் சிவாயமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். உண்டு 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 வாழ்கிறீர், உண்ட பின்பு காமமேறி உட்கலந்து வீழ்கிறீர். உண்டு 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 வாழ்கிறீர், உண்ட பின்பு காமமேறி உட்கலந்து வீழ்கிறீர். அண்ட உச்சி பிண்ட உச்சி அந்த உச்சி அருகிலீர், கண்டவாறு பேசி வாழும் கால் முளைத்த நரகலே. கண்டவாறு பேசி வாழும் கால் முளைத்த நரகலே.
சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். விண்கலத்தை கண்டெடுத்து வானமேறி வைக்கிறீர், இன்டர்நெட்டில் வலை விரித்து ஏழு லோகம் பார்க்கிறீர். விண்கலத்தை கண்டெடுத்து வானமேறி வைக்கிறீர், இன்டர்நெட்டில் வலை விரித்து ஏழு லோகம் பார்க்கிறீர். தன் களத்தை தாங்குகின்ற தன்னொளிக்குள் சாரவே தன்மையற்று வீழ்ந்திருக்கும் தண்டமான பிண்டமே. தன் கலத்தை தாங்குகின்ற தன்னொளிக்குள் சாரவே தன்மையற்று வீழ்ந்திருக்கும் தண்டமான பிண்டமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். அறிவியல் வளர்ச்சி என்று ஆர்ப்பரித்த மானிடா, அறிவியல் வளர்ந்தொளிர்ந்து ஆனதிங்கு ஏதடா? அறிவெலாம் விரிந்துழன்று அகிலமானதிங்கடா? அறிவெலாம் சுருங்கி நிற்கும் அறிவுதானகாரமே. அறிவியல் வளர்ச்சி என்று ஆர்ப்பரித்த மானிடா, அறிவியல் வளர்ந்தொளிர்ந்து ஆனதிங்கு கூறடா? அறிவெலாம் விரிந்துழன்று அகிலமானதிங்கடா? அறிவெலாம் சுருங்கி நிற்கும் அறிவுதானகாரமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். வித்திருந்ததெவ்விடம் விளைந்த வேறுமெவ்விடம், சத்திருந்ததெவ்விடம் ஜெகம் படைத்ததெவ்விடம்? வித்திருந்ததெவ்விடம் விளைந்த வேறுமெவ்விடம், சத்திருந்ததெவ்விடம் ஜெகம் படைத்ததெவ்விடம்? செத்திருந்ததெவ்விடம் செழித்திருந்ததெவ்விடம், முத்திருந்ததவ்விடம் முளைத்ததே முகத்திலே. செத்திருந்ததெவ்விடம் செழித்திருந்ததெவ்விடம், முத்திருந்ததவ்விடம் முளைத்ததே முகத்திலே.
சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ சூரிய வாக்கியம். ஏழ் பிறப்பில் மனிதராகி இங்கு வந்த காரணம் ஆழ்குழிப்பெண் யோனி தேடி அலைவதானி கூறணும். ஏழ் பிறப்பில் மனிதராகி இங்கு வந்த காரணம் ஆழ்குழிப்பெண் யோனி தேடி அலைவதானி கூறணும். ஊழ்வினைக்குள் ஊறி ஊறி உடலெடுத்த கூடதை, ஊழ்வினைக்குள் ஊறி ஊறி உடலெடுத்த கூடதை வாழ்நெறிக்கு மாற்றுகின்ற வாழ்க்கையே பிரதானமே. வாழ்நெறிக்கு மாற்றுகின்ற வாழ்க்கையே பிரதானமே. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ சூரிய வாக்கியம். கோடி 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 செல்வம் சேர்க்கினும் வாடி வாடி மாளும் நாளில் வந்து கஞ்சி ஊற்றுமோ? கோடி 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 செல்வம் சேர்க்கினும் வாடி வாடி மாளும் நாளில் வந்து கஞ்சி ஊற்றுமோ? கூடி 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 கொண்டு வந்த கூடலுள் நாடி நாடி நடுவில் உற்ற நாடி நாடல் நன்மையே. நாடி நாடி நடுவில் உற்ற நாடி நாடல் நன்மையே. சகலமும் சித்தி பெறும். மகா ஸ்ரீ சூரிய வாக்கியம். தங்கமுள்ள பெட்டி ஒன்றை தங்க பெட்டி என்கிறீர், அங்கமாகி நின்ற தங்கம் அவலம் என்று சொல்கிறீர். தங்கமுள்ள பெட்டி ஒன்றை தங்க பெட்டி என்கிறீர், அங்கமாகி நின்ற தங்கம் அவலம் என்று சொல்கிறீர். அங்கமாகும் முன்பு ஆன அந்த தங்கம் கண்ட பின் அங்கம் வேறு தங்கம் வேறு ஆவதில்லை இல்லையே. அங்கமாகும் முன்பு ஆன அந்த தங்கம் கண்ட பின் அங்கம் வேறு தங்கம் வேறு ஆவதில்லை இல்லையே. சகலமும் சித்தி பெறும்.